இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
நான் உங்களோட கைடன்ஸில் 28 மூட்டை கிடச்சிருக்கு. இதுதான் நான் பண்ணுற முதல் இயற்கை விவசாயம். நீங்கள் கொடுத்த அட்டவணை அப்படியே நான் ஃபாலோ பண்ணேன். நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு 20 மூட்டை தான் வரும். வந்து கிட்டத்தட்ட 28 மூட்டை வந்துருச்சு.
சார், முதல்ல வந்து நான் நிலத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். ஒரு ஏக்கர் நிலத்தில் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஆர்கானிக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஏக்கர் பண்ணலாம், சரி கடலை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஸோ அப்போ தான் இந்த கிரினர் 5 போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிண்டா அதை பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா 5 கலப்பையில் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக நல்லா ஓட்டி விட்டுட்டு அப்புறம் அந்த ஓட்ட நிலத்தை ஒரு 15 நாளைக்கு அப்படியே ஆற போட்டோம். ஆற போட்டதுக்கு அப்புறமேட்டு திரும்பி ரொட்டவேட்டர் போட்டு அதை ஒரு 2 தடவை அடிச்சுட்டு அதை நாங்கள் திரும்பி வந்து ஒரு 2 நாள் ஆற போட்டு வச்சுருந்தோம். இதை நாங்கள் முத முத பண்ணது. அடுத்தது தண்ணி விடுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா ரெயின் வாஷ் போட்டிருந்தோம். ஸோ ரெயின் வாஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 40 mm இதில் வந்து ரெயின் வாஷ் போட்டிருந்தோம். இது வந்து 10 அடிக்கு ஒன்று போட்டிருந்தோம். ஏன்னா எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று நிறைய அடிக்கும், அதனால் வந்து 10 அடிக்கு ஒரு லைன் போட்டிருந்தோம். எங்கள் இது வந்து செம்மண் சரளைனால தண்ணி நிற்காது. எவ்வளோ நீங்கள் தண்ணி விட்டாலும் தண்ணி போய்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 வால்வு வச்சு அந்த 4 வால்வையும் இந்த 10 ஒரு ஏக்கருக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருந்தோம். ஒரு 7 7 1, 10 8 1, 10 1. அது சில இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா சில இடத்துல பெருசாக இருக்கும், சில இடத்துல கொஞ்சம் குறுகலாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி போட்டு வச்சுருந்தோம். இப்படி தான் நாங்கள் வந்து வாட்ரு வந்து லைன் இப்படி தான் செட் பண்ணியிருந்தோம். அப்புறம் தண்ணி விடுறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடுவோம். ஏன் 3 நாளைக்கு விடுறோம் அப்படின்னாக்கா எங்களது செம்மண் சரளைனால வந்து தண்ணி நிற்காது, அதனால் 3 நாளைக்கு ஒரு தடவை போடுவோம். மற்றபடி தண்ணி நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கூட விட்டால் போதும். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா 3 நாளைக்கு ஒரு தடவை விடும்போது ஒரு நாள் வந்து வெறும் தண்ணி மட்டும் பாய்ச்சுவோம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் வந்து கலந்த தண்ணி பாய்ச்சோம். அந்த ஃபெர்டிலைசர் என்னன்னு லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ ஜென்ரலாக நாங்கள் எப்படி பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா சண்டே விடுவோம், இல்லை அப்படின்னாக்கா வெனஸ்டே விடுவோம். இந்த 2 நாளில் ஒரு நாள் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு டைம் விடும்போது 1.5 மணி நேரம் விடுவோம். மொத்தம் 4 வால்வு இருக்கிறதுனால ஒவ்வொரு வால்வும் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் 25 நிமிஷம் அப்படின்னு ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த ஃபெர்டிலைசர் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா நாங்கள் ஒரு 500 லிட்டர் can வச்சுருக்கோம். அந்த டேங்க்கில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா இந்த ஃபெர்டிலைசரை கலந்துட்டு இந்த 500 லிட்டர் டேங்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வால்வுலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சின்னது பெருசுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா 100 லிட்டரு 150 லிட்டருன்னு மாற்றி மாற்றி அனுப்புவோம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து ஃபெர்டிலைசர் வந்து இந்த இதுக்கு நாங்கள் பாய்ச்சணும். இதுக்கு மெயினாக வந்து அடி உரம் என்ன போட்டோம்னு சொல்லிடுறேன், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ எங்கள்கிட்ட வந்து எரு இல்லாதனால நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா யூடியூப்பில் பார்த்து 10 மூட்டை ஊட்டமேற்றிய தொழு உரம் வாங்கினோம். அது ஒவ்வொரு மூட்டையும் 50 கிலோ. அது இல்லாமல் 100 கிலோ வேப்ப புண்ணாக்கு போட்டோம், 100 கிலோ ஜிப்சம் போட்டோம், 2 கிலோ ட்ரைகோடர்மா வெரைட்டி போட்டோம். 2 கிலோ சூடாமோனாஸ் போட்டோம். அதுக்கப்புறமேட்டு ராக் பாஸ்பேட் வந்து ஒரு 200 கிலோ போட்டோம். அப்புறமேட்டு 50 கிலோ எலும்பு உரம் போட்டோம். ஸோ இதெல்லாம் தான் அடி உரமாக நாங்கள் வந்து மெயினாக போட்டது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேம் வந்து 1 கிலோ சேர்த்து போட்டோம். ஸோ இதெல்லாம் தான் அடி உரத்தோட லிஸ்ட்டு. ஃபெர்டிலைசர் என்னென்ன கொடுத்தோன்னு சொல்லிடுறேன். ஃபெர்டிலைசர் வந்து ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் எப்படி பண்ணணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் மீன் அமிலம் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். பஞ்சகவ்யா ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் ஈயம் வந்து ஒரு 18 லிட்ரு ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் கடல் பாசி ஒரு 10 கிலோ அதை வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ அது இதில் ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் தேமோர் கரைசல் வந்து ரெடி பண்ணி அது 2 தடவை விட்டோம். ஸோ தேமோர் கரைசல் எப்போ விட்டோம்னா 45வது நாளில் வந்து நாங்கள் ரெண்டாவது களை எடுக்கும்போது தேமோர் கரைசல் வந்து அப்போது ஒரு தடவை விட்டோம். அதுக்கு முன்னாடி 40வது நாளில் வந்து ஒரு தடவை தேமோர் கரைசல் விட்டோம். ஏன்னா அப்போ தான் பூ பூக்கிற டைம்னால அந்த டைமில் விட்டோம். 45வது நாள் களை எடுக்கும் போது 100 கிலோ ஜிப்சமும் போட்டோம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் கொடுத்த ஃபெர்டிலைசர். ஸோ மந்த்லி மந்த்லி சார் என்ன சொன்னாங்கன்னா வந்து ஏதாவது வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த மந்த்லி நாங்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணோம்னாக்கா ட்ரைகோடர்மா விரிடி பவுடர் வந்து 2 கிலோ, சூடோமோனாஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் கடைசிலையும் கொடுத்துருவோம். இது ரெண்டுமே சேர்த்தே கொடுத்துருவோம். இது இல்லாமல் அது இல்லாமல் ரெண்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டுமே சேர்த்தே கொடுத்துட்டோம். ஸோ ஒரு 4 கிலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ட்ரிப்பில் அமுச்சு விட்ருவோம். அது இல்லாமல் ஒரு தடவை வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து 2 லிட்டர் வாங்கி அதை வந்து காதி சோப்பில் கரைச்சி அதை நாங்கள் ஒரு தடவை விட்டோம் ஒரு தடவை. இதுதான் வந்து மந்த்லி பண்ணது. இது இல்லாமல் மந்த்லி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வேம் வந்து 1 லிட்டரு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு மந்த்து வந்தீங்கன்னா மொத்தம் ஃபஸ்ட்டு 3 மந்த்துக்கும் நாங்கள் வந்து வேம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை கொடுத்தோம். அப்புறம் ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ வாங்கியிருந்தேன். அந்த 1 கிலோவில் அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை விட்டோம். அடுத்த மாதம் அரை கிலோ வந்து ஒரு மாதம் விட்டோம். இதுதான் மந்த்லியில் நாங்கள் பண்ணது. ஸோ உயிர் உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அசோஸ்பைரெல்லாம் ஒரு 6 லிட்டர் வாங்கியிருந்தேன். பாஸ்போ பாக்டீரியா வந்து ஒரு 6 லிட்டரு, பொட்டாஸ் பாக்டீரியா வந்து ஒரு 6 லிட்டரு, ரைசோபியம் வந்து ஒரு 6 லிட்டரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மந்த்லி மந்த்லி கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு வந்து அசோஸ்பைரெல்லாம் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பாஸ்போ பாக்டீரியா, அப்புறமேட்டு இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொடுத்துருவோம். அப்புறமேட்டு பொட்டாஸ் பாக்டீரியாவும் பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு 2 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது மூணையும் கலந்து மூணையும் ஒவ்வொரு ஃபஸ்ட்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு லிட்ரு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் 3 லிட்ரு அப்படியே கொடுத்துட்டோம். ரெண்டாம் மாதம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு லிட்ரு மொத்தம் 3 லிட்டர் எடுத்து ரெண்டாம் மாதமும் கொடுத்தோம். ஸோ மூணாம் மாதமும் நாலாம் மாதமும் என்ன பண்ணோம்னா ரைசோபியம் வந்து நாங்கள் வந்து கொடுத்தோம். இந்த ரைசோபியத்தில் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இன்னொரு யூடியூபர் வந்து அவர் மூலமாக வந்து இப்போ சார் சொல்லியிருந்தாங்க உயிர் உரத்தை வந்து மல்டிப்ளை பண்ண முடியாதுன்ட்டு. பட் ஆனால் இன்னொருத்தர் வந்து மல்டிப்ளை பண்ணலான்னு சொன்னாங்க. அது ட்ரை பண்ணலான்னு பண்ணோம். அது நிஜமாக மல்டிப்ளை ஆச்சா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் பண்ணோம். அதில் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, இப்போ 1 லிட்ரு உயிர் உரம் எடுத்துக்கிட்டு ஒரு 20 லிட்ரு கேனில் 1 லிட்ரு உயிர் உரம், அப்புறமேட்டு வாழைப்பழம் ஒரு 2, அப்புறம் குளுக்கோஸ் வந்து ஒரு 200 கிராமு, அப்புறம் உருளைக்கிழங்கு அரைச்சி வேக வச்சது அது ஒரு 400 கிராமு, அப்புறம் வெல்லம் ஒரு 400 கிராமு, இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த 20 லிட்ரு கேனை மூடிட்டு மேலே 2 ஓட்டை போட்டுட்டு ஒரு 7 நாள் வச்சுருந்தோம்னா இந்த 20 லிட்ரு ரெடி ஆயிரும். அவர் என்ன சொன்னார்னா இதை 3 மாதம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னார். பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணிவிட்டு அந்த 18 லிட்டரை 20 லிட்ரு வந்து தண்ணியில் 200 லிட்ரு தண்ணியில் ட்ரம்மில் கலந்து நாங்கள் அப்படியே வந்து 3ஆம் மாதம் பிகினிங்லேயே கொடுத்துட்டோம். 4ஆம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரைசோபியம் மட்டும் ஒரு 3 லிட்ரு மட்டும் கொடுத்தோம். இப்படி தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம். ஸோ வீக்லி என்னென்ன பண்ணணும்னு சொல்லணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நாங்கள் அடி உரம் கொடுத்துட்டு கடலை எப்படி நாங்கள் ஊன்னோம் அப்படின்னாக்கா, இந்த கடலை ஊன்றதுக்குன்னே ஒரு ட்ரம் இருக்குது. அந்த ட்ரம்மை வச்சு, ட்ரம்முனா வந்து அதை கடலை போடுறதுக்கு பேர் தெரியல கரெக்டாக, அதை அப்படியே உருட்டிக்கிட்டே போடலாம். நீங்கள் வந்து 6 இன்ச்சு இல்லை 1/2 அடி இல்லை 1 அடி 10 இன்ச்சு அது மாதிரி எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஸோ வரிசைக்கு வரிசை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 6 இன்ச்சும், வரிக்கு வரி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 10 இன்ச்சும். ஸோ 10 இன்ச்சுக்கு 6 6 6 இன்ச்சு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணோம். பட் ஆனால் அதுதான் வந்து நாங்கள் பண்ணியிருக்கக்கூடாது. அடுத்த தடவை என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஒரு அடிக்கு ஒரு அடி போட்டோம்னா மண் அணைக்கிறதுக்கு எங்களுக்கு நல்லா இருக்குங்கிறது எங்களுக்கு இந்த இதில் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் அடுத்த தடவை நாங்கள் பண்ணும்போது ஒரு அடிக்கு ஒரு அடி வச்சு பண்ணும்போது மண்ணை நிறையா அணைக்கும் போது எங்களுக்கு கடலை வந்து நிறைய நிறையா வந்துச்சு. நான் அந்த கடலை வரதை பற்றி நான் அடுத்ததில் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வீக்லி வீக்லி என்ன பண்ணோன்னா, மொத்தம் இதை நாங்கள் வந்து ஒரு 17 வீக்காக டிவைட் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒவ்வொரு வீக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 நாளைக்கு ஒரு தடவை வெறும் தண்ணி மட்டும் கொடுப்போம். ஆனால் வீக்லி வந்து சண்டே சண்டே என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு வீக் வந்து ஜீவாமிர்தம் கொடுத்தோம். ரெண்டாவது வீக் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம். மீன் அமிலம் வந்து 3 லிட்ரு கொடுப்போம். ஏன் 3 லிட்ரு கொடுக்குறோன்னா, எங்களுக்கு வந்து ரெயின் ஹவுஸ் போட்டிருக்கிறதுனால கரெக்டாக எல்லா செடிக்கும் போகுதா இல்லையாங்கிற டவுட் வந்துச்சு. அதே சார் கூட சொன்னார். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 3 லிட்ரு கொடுத்துட்டோம்.
அடுத்த வீக் இஎம் கொடுக்கும்போது 3 லிட்ரு, அதே மாதிரி பஞ்சகவ்யா கொடுக்கும்போது 3 லிட்ரு. அடுத்த அஞ்சாவது வீக்கு மீன் அமிலமும் 3 லிட்ரு. அப்புறம் ஆறாவது வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜீவாமிர்தம் கொடுத்தோம். ஜீவாமிர்தம்லாம் 200 லிட்டர் அப்படியே கொடுத்துருவோம். அப்புறம் அப்போ அந்த ஆறாவது வீக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா தேமூர் கரைசல் வந்து ரெண்டு டைம் 5 நாள் இடைவெளியில் 2 டைம் கொடுத்தோம். ஸோ வீக் ஏழாவது பார்த்திங்கன்னா 3 லிட்ரு பஞ்சகவ்யா. வீக் 8ல் பார்த்திங்கன்னா இஎம் வந்து 3 லிட்ரு. வீக் 9ல் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி உரம் வந்து ஒரு 10 கிலோ வாங்கி அதை கலந்து அப்படியே அடைச்சி விட்டோம். வீக்கு 10ல் பார்த்திங்கனாக்கா பஞ்சகவ்யா 3 லிட்ரு. வீக்கு 11ல் பார்த்திங்கன்னா மீன் அமிலம் ஒரு 3 லிட்ரு. வீக்கு 12ல் பார்த்திங்கன்னா இஎம் வந்து நாங்கள் இஎம் வந்து பொட்டாஷ் வச்சு நாங்கள் இஎம் வந்து ரெடி பண்ணோம். பொட்டாஷ் வந்து எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு 20 கிலோ பனானா வாங்கிட்டு அதில் வந்து ஒரு 1/2 லிட்ரு இஎம் கரைசல் ஊற்றி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ நாட்டு வெல்லம் போட்டு மீதி இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 50 லிட்ரு தண்ணி இதெல்லாம் ஊற்றணும் அப்படின்னாக்கா அது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பொட்டாஷ் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா பனானா மூலமாக பொட்டாஷ் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு யூடியூப்பில் பார்த்து அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சக்க சக்கையாக புழிஞ்சு உங்களுக்கு நல்லா திரவ வடிவத்தில் கொடுத்துருது. அந்த பொட்டாஷ் தான் வந்து நாங்கள் வந்து 12வது வாரம் அடித்தோம். அப்புறம் 13வது வாரமும் அதே மாதிரி 50 லிட்டருக்கு இஎம் வச்சு நான் பொட்டாஷ் ரெடி பண்ணோம். பொட்டாஷ் வந்து பனானா 20 கிலோ அது போட்டு 6 லிட்ரு இஎம், மீதி இதுக்கு 50 லிட்ரு தண்ணி போட்டு விட்டோம்னா அது ரெடி ஆயிரும். அதுதான் அமுச்சு விட்டோம். ஸோ இதுக்கப்புறமேட்டு வீக் 14ல் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், அப்புறம் வீக் 15ல் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் 200 லிட்ரு. வீக்கு 16 வீக்கு 17 வெறும் வாட்டர் மட்டும் விட்டோம். ஸோ அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் 120 நாளில் தான் வந்து கடலை பறித்தோம். அது கொஞ்சம் தப்பாயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் கடலை வந்து வளர ஆரம்பிச்சிச்சு. அதனால் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது 110வது நாள்லேயே நம்ம பண்ணணும். அதை தான் நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். பட் நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்டாக பண்ணணுங்கிற ஐடியாவில் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் பண்ண சின்ன சின்ன தப்பு. மற்றபடி எல்லா கடலெலாம் நல்லா வந்துச்சு. கடலை எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லிடுவேன். எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கடலையாக வந்து பார்த்திங்கன்னா 2000 கிலோவுக்கு மேலேயே வந்துருச்சு. நல்லா நல்லா திரட்சியாக வந்துச்சு. அப்புறம் அதை காய வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா 1250 கிலோ கிட்ட வந்துருச்சு காய வச்சோன்னா. ஸோ அதை 42 கிலோ மூட்டையை போட்டோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 28 மூட்டை கிட்ட வந்துச்சு. அது ஒன்று, அது சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் நாங்கள் எண்ணெய் ஆட்டுறதுக்காக ஒரு 80 கிலோ கடலை எடுத்தோம். கடலை எடுத்து கடலை அரைக்க தோலை உரிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் எங்களுக்கு வந்து 61 கிலோவும் 500 கிராம் வந்துச்சு. இது வந்து நான் எதிர்பார்க்காதது. ஏன்னா அது என்ன கடலைன்னு தெரியும். பட் ஆனால் இவ்வளோ கடலை வரும், கிட்டத்தட்ட 75% கிட்ட வந்துருக்கு. அதுவே எங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். சரி, என்ன கடலை வந்துருச்சு, இதில் எண்ணெய் எவ்வளோ வருதுன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா எண்ணெய் அரைச்சோம். அதுக்கு வந்து ஒரு 20 கிலோ கடலை எடுத்துகிட்டு போனேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 11 லிட்டரும் 500 ml வந்துடுச்சு. நான் 20 கிலோவிலேருந்து எண்ணெய் மட்டும். அப்புறம் ஒரு 10 கிலோ வந்து கடலை புண்ணாக்கு வந்துச்சு. இதுதான் இதோட ரிசல்ட்டு. ஸோ எண்ணெய் கடலைக்கு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்துச்சு. அதையும் நான் சொல்லணும், பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
நான் உங்களோட கைடன்ஸில் கிரினர் 5 ஒரு ஏக்கர் போட்டிருந்தேன். ஒரு ஏக்கர் போட்டதில் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை 42 kg விதத்தில் எங்களுக்கு 28 மூட்டை கிடச்சிருக்கு. இதான் நான் பண்ணுற முதல் இயற்கை விவசாயம். நீங்கள் கொடுத்த அட்டவணை அப்படியே நான் ஃபாலோ பண்ணேன். நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு 20 மூட்டை தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 28 மூட்டை வந்துடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சதுக்கப்புறமேட்டு நாங்கள் ஒரு 80 கிலோ கடலை உடைச்சோம். 80 கிலோ கடலை உடைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் 60 கிலோ பருப்பு வருது காஞ்சதுக்கு அப்புறமேட்டு. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உங்களோட கைடன்ஸ்க்கு ரொம்ப நன்றி. நான் அடுத்தடுத்த விவசாயங்கள் பண்ணலான்ட்டு இருக்கேன். அடுத்து மிளகாய் ஒரு அரை ஏக்கருக்கு போடுறதுக்காக ஃபீல்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு உங்களோட கைடன்ஸ் தேவைப்படும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த கைடன்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நீங்கள் கொடுக்க போகிற கைடன்ஸ்க்கு இன்னும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப thank you sir. ரொம்ப நல்ல விளைச்சல் வந்திருக்கு. 100% ஆர்கானிக். உரக்கடைக்கே நான் போகலை, எக்ஸப்ட் உயிர் உரங்கள் வாங்கினதை தவிர மற்றபடி எந்த உரமும் எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணதே வந்து ஆர்கானிக் தான். அதனால் யூரியா கூட நான் கையில் தொட்டதில்லை. கெமிக்கல் விவசாயம்னா என்னென்னு தெரியாது. ஃபஸ்ட் டைமாகவே நான் விவசாயம் பண்ணது லக்கிலி நீங்கள் கிடச்சதுனால எனக்கு ஆர்கானிக்காகவே நான் ப்ரொசீட் பண்ணிட்டேன். அதில் இவ்வளோ மூட்டை பக்கத்தில் இன்னும் ஒரு ஏக்கர்லாம் போட்டவங்களுக்கெல்லாம் ஒரு 5 மூட்டை தான் வந்திருக்கு. நம்ம வந்ததை பார்த்ததுக்கிட்ட அப்புறமேட்டு ரொம்ப எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு தான் போய் சேரும். அதனால் உங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறீங்க என்ன ஏதுன்ட்டு. நான் அடுத்தது மிளகா போடலான்ட்டு இருக்கேன். அப்புறம் பழ மரங்கள்லாம் வைக்கலான்ட்டு அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணணும். அதுக்கு எனக்கு நீங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much sir.